Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது எப்படி கூப்பிடுகிறோம்? இப்போது நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் என்னுடைய பிள்ளையை நான் கூப்பிடணுன்னா அவள் பக்கத்தில் இருந்தால் எப்படி கூப்பிடுவேன், அவள் தூரத்தில் இருந்தால் எப்படி கூப்பிடுவேன், ரொம்ப தூரத்தில் இருந்தால் எப்படி கூப்பிடுவேன்? உங்களுக்கு தெரியும், உங்கள் பிள்ளைங்க உங்கள் அருகில் இருக்கிறாங்கன்னா இங்கேருந்து சும்மா சிம்பிளாக மா பாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலே அவங்களுக்கு காது கேட்கும். கொஞ்சம் தூரமாக இருந்தால் கொஞ்சம் சத்தமாக பேச வேண்டியது இருக்கும். ரொம்ப தூரமாக இருந்தால் நம்ம ஃபோன் போட்டோ இல்லை யார் இடத்துலையோ சொல்லி அனுப்பியோ தான் கூப்பிட முடியும். அப்படிதாங்க நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கூட இல்லை, அவர் சமீபத்தில் வந்து கூப்பிடும்போது மட்டும்தான் அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். சங்கீதம் 145ஆம் சங்கீதம் 18வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். நம்ம அவரை நோக்கி கூப்பிடும்போது எப்படி கூப்பிடணுமா? உண்மையாக கூப்பிடணும். ஏதோ கடமைக்காக கூப்பிடக்கூடாது. ஐயோ தேவை இருக்கு, தேவைக்காக மட்டும் கூப்பிடக்கூடாது. இல்லை வெறும் ஏதோ ஒரு நோக்கத்தோடு கூப்பிடக்கூடாது. உண்மையான இருதயத்தோடு அன்போடு கூப்பிடணும். கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, உங்கள் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் முழு ஆத்மாவோடும் என்னை நோக்கி கூப்பிடுங்கள்னு சொல்லியிருக்கிறாரு. உள்ளான ஆழத்திலிருந்து உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடணும். ரெண்டாவது சமீபத்திலிருந்து கூப்பிடணும். ஏன்? நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தூரமா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம அதிகமாக சத்தம் போட்டு கூப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பக்கத்துல நின்னா வந்து கண்ணீர் வடிச்சு பொறுமையா அழுது, ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு கூப்பிடும் பொழுது ஆண்டவர் வந்து நம்ம சத்தத்தை கேட்பார். இதே கொஞ்சம் தூரம் நம்ம விட்டு தூரம் விலகி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, எப்படி கூப்பிடணுமா? நம்ம சத்தமிட்டு கூப்பிடணுமா? ஏன்னா நம்ம அவரை விட்டு தூரமா இருக்கிறோம். இதுக்கும் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஏசாயா 29ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் இருக்கிறது, விலகி இருக்கிறது. அதுவும் இல்லாம அவங்க அந்த அந்த பயம் அவங்களுக்கு எனக்கு என் மேல பயப்படுறாங்க பாத்தீங்களா, அந்த பயம் மனுஷரால் போதிக்கப்பட்ட கற்பனையா இருக்கிறது. ஐயோ கர்த்தர் இப்படிப்பட்டவர், கர்த்தர் அப்படிப்பட்டவர், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் சொல்லி பயமுறுத்தி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா. அந்த பயத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுற மாதிரி இருக்கும். உண்மையான பாசத்தோடு அன்போடு கரிசனையோடு தேவையோடு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட மாதிரி இல்லை. நம்ம உதடுகளினால மட்டும்தான் ஆண்டவரை கூப்பிடுறோமா, நம்மளோட இருதயமோ தூரமா இருக்கிறது. தூரம் நம்மளை ஆண்டவர் விட்டு தூரம் போக பண்ணுகிற காரியங்கள் எது? பாவம்.
நம்மளுடைய தன் தன் சுய இச்சையினால இழுக்கப்பட்டு நமக்கும் தேவனுக்கும் நடுவுல ஒரு பிரிவினையா இருக்கிறது நம்மளுடைய பாவங்கள். இன்னும் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரே ரூம்ல இருந்தோம்னா இப்படி இங்க எதிரில் இருக்கிறவங்கள கூப்பிடலாம், பக்கத்து ரூம்ல இருக்கிறவங்கள கொஞ்சம் சத்தமா தானே கூப்பிடணும். நீங்க கர்த்தருக்கு சமீபத்துல இருந்தா நீங்க பொறுமையா ஆண்டவரே என் அப்பாவே என்று கூப்பிடும் உடனே உங்களுக்கு நிச்சயமா கர்த்தர் பதில் கொடுப்பார். அது மாத்திரமில்ல, சங்கீதம் 147 9 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவன். எனவே தேவ பிள்ளைகளை, நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது எப்படி கூப்பிடணுமா? சமீபத்துல வந்து கூப்பிடணும். இன்னொன்னு தெரியுமா, நீங்க இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது மத்தேயு 24ஆம் அதிகாரம் 33வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க இப்படி கூப்பிடும் பொழுது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்து நிற்பார். எதற்காக தெரியுமா? உன்னையும் என்னையும் பரலோக ராஜ்யம் அழைத்து செல்வதற்காக, அல்லது உன்னையும் என்னையும் ஆசீர்வதிப்பதற்காக, அல்லது நீ கூப்பிட்டபடியினாலே உன்னையும் என்னை கேட்டருளுவதற்காக. என் மகள் கூப்பிடுகிறாள், அன்போடு கூப்பிடுகிறாள், முழு இருதயத்தோடு கூப்பிடுகிறாள், அது என்னதான் என்று கேட்பனே என்று சொல்லி வாசல் அருகே வந்து உன் சத்தத்தை செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம முதல்ல ஆராயணும். ஆண்டவரே, நான் தூரமா இருக்கிறேன்னா உமக்கு சமீபத்துல இருக்கிறேன்னா? ஒரு சாதாரண காக்கை குஞ்சுகள் கூப்பிடும் பொழுது அதுக்கு ஆகாரத்தை கொடுக்கிற தேவன் நம்ம வந்து கூப்பிடும்போது நிச்சயமா செவி கொடுப்பார். அது எப்பன்னா அவர் சமீபத்துல இருக்கும்போது. ஒத்துக்கு அடிக்கடி நம்ம ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்களுக்கு நிறைய ஞாபகம் இருக்கும். அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போகும்போது நம்மள ஞாபகம் இருக்கும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி போகும்பொழுது யோசிப்பாங்க, நம்ம சொந்தக்காரங்க எப்ப பார்த்தது இல்லை அப்படி சொல்லி பேசுவாங்க. இல்ல ஒரு சும்மா ஒரு சொந்தக்காரங்களே இல்லாம ஒரு ஃப்ரெண்டாகவோ இல்லை எப்பயோ பார்த்தது ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டதோ, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, எவ்வளோ நாள் ஆச்சுல உன்னை பார்த்து, எல்லாம் மறந்தே போச்சு அப்படின்னு நம்ம பேசிக்கிறோம் இல்லையா? எப்போதுமே தேவ சமூகத்துல நம்மளோட குரல் கேட்டுக்கொண்டே இருக்கணும். அந்த பர்திமேயு குருடன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறான். சீஷர்கள்லாம் அதட்டுறாங்க, சும்மா இரு, சத்தம் போடாத, அவர் போறாரு இல்ல, சும்மா இருன்னு சொல்றாங்க. அவன் இப்பதான் சத்தமா கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது அவர் வாசல் அருகே வந்து நமக்கு செவி கொடுத்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே தூரமா நிக்காதீங்க, கர்த்தர் சமீபத்துல வாங்க. நீங்க கூப்பிட்ட உடனே கர்த்தர் உங்களை வந்து ஆசீர்வதிப்பார். அதுக்கு அந்த வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயமோ தூரமா இருக்கிறது, உங்கள் உதடுகளினாலும் வாயினாலும் என கூப்பிடுகிறீர்கள். இருதயத்தை கர்த்தருக்கு சமீபமாக்குங்கள். உங்கள் இருதயத்துல ஆண்டவரை கொண்டு வந்து வையுங்கள். நீ பேசும் பொழுதே சாமுவேலை பார்த்து சொல்றாரு, கூப்பிடும் பொழுதே எனக்கு இதோ இருக்கிறேன் என்று சொல்லுவேன் என்று. இப்படியா நீங்க ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சமீபத்துல வாங்க, கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, யாரெல்லாம் இருதயமெல்லாம் தூரத்துல இருக்கிறோ அவங்க எல்லாரும் சமீபத்துல வர அவங்களோடு பேசுங்கப்பா. அவங்கள கழுவி பரிசுத்தப்படுத்தி முடியும் அண்டைக்கு வர உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.